கூட்டுறவுத்துறையில் ஊழல். நகராட்சி துறையில 888 கோடி ரூபாய் ஊழல் நடைபெற்று அதற்கான செய்திகளானது கிடைக்கப்பெற்று ஒரு சில நாட்களே ஆயிருக்கூடிய வேளையில மறுபடியும் கூட்டுறவுத்துறையில ஊழல் நடந்திருக்கதா அதிர்ச்சி தகவலானது கிடைச்சிருக்குது. அரசு வேலை அப்படின்றது தகுதியின் அடிப்படையிலும் படிப்பின் அடிப்படையிலும் கிடைப்பதை தாண்டி பணம் எவ்வளவு வச்சிருக்கீங்க அப்படின்றத கேட்டு கிடைக்கக்கூடிய ஒரு அவல நிலையானது உள்ளது. இந்த ஒரு நிகழ்வானது படிச்சா நம்ம முன்னேறிடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய பல பேரினுடைய கனவினை சிதைக்கும் செயலா இருக்குது. கடந்த 4.5 வருஷமாவே தமிழகத்துல இருக்கக்கூடிய பல்வேறு துறைகள்ல பல்வேறு விதமான முறைகேடுகள் அங்கங்கே நடந்துட்டு இருக்கக்கூடிய அதே வேளையில சமீபத்துல KN Nehru அவர்களுடைய துறையா இருக்கக்கூடிய நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில கிட்டத்தட்ட 888 கோடி ரூபாய் ஊழல் ஆனது நடைபெற்று இருக்கிறது அப்படின்ட்டு அமலாக்கத்துறை எழுதியிருக்கக்கூடிய அந்த ஒரு கடிதம் மிக பெரிய அளவு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய அதே நேரத்துல கூட்டுறவு சங்கங்கள் அந்த துறையிலும் ஊழலானது நடந்திருப்பதா புகார்கள் ஆனது எழுந்திருக்குது. அதாவது இது எப்படி நடந்திருக்குது அப்படின்னா, நகராட்சித்துறை நிர்வாகத்துல கிட்டத்தட்ட 2500 பணியிடத்துல ஒரு பணியிடத்துக்கு கிட்டத்தட்ட 35 லட்சம் ரூபாய் வரைக்கும் இந்த நீங்க வந்து பணம் கொடுத்தா நீங்க வேலைக்கு சேரலாம் அப்படின்ற ஒரு நிலைமை, அப்படி ஒரு நிகழ்வானது நடந்திருக்குது அப்படின்னு அமலாக்கத்துறை எழுதியிருக்குது. இதுல குறிப்பா அவாலா தொடர்பான பண பரிவர்த்தனையும் இந்த விவகாரத்துல குறிப்பா திரைப்படத்தை மிஞ்சக்கூடிய வகையில இந்த ஒரு நிகழ்வுகளானது நகராட்சி நிர்வாகம் துறை அந்த ஒரு துறையை பொறுத்த மட்டும் நடந்திருக்கு அப்படின்னு அமலாக்கத்துறை எழுதியிருக்கக்கூடிய அந்த ஒரு கடிதமானது. அதே போல கூட்டுறவு சங்கத்திலும் கிட்டத்தட்ட 2500 பணியிடங்களானது கடந்த ஆகஸ்ட் மாசம் அதனுடைய நீங்க வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்ட்டு கூட்டுறவு சங்கங்கள் துறையானது அறிவித்திருக்குது. இதன் மூலமா கிட்டத்தட்ட 50,000 பேர் அந்த வேலைக்காக அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. அந்த 50,000 பேர்ல எந்த மாதிரி அவங்களுக்கான தேர்வு முடிவுகளானது இன்னும் வெளிவரப்படாத நிலையில எந்த மாதிரி ஊழலானது நடந்திருக்குது அப்படின்னா, குறிப்பா இந்த ஒரு பணியிடத்திற்கும் ஊழலானது நடைபெற்றிருப்பதாகவும், இதுல கூட்டுறவு சங்கத்தில் இருக்கக்கூடிய உயரிய அதிகாரிகளுக்கு எந்த ஒரு பணமானது குறிப்பா அந்த லஞ்ச பணத்தின் மூலமா அந்த லஞ்சம் வாங்கிட்டு அவங்க வந்து வேலை வழங்கியதா, குறிப்பா அந்த ஒரு எக்ஸாம் எழுதுறதுக்கான கொஸ்டின் பேப்பரை லீக் பண்ணதாகவும் சொல்லப்படுது. எப்படி அப்படின்னா, அந்த வாட்ஸ்அப், டெலிகிராம், இந்த இன்டர்நெட் மூலமா வந்து கொஸ்டின் பேப்பரை லீக் பண்ணா தெரிஞ்சிடும் அப்படின்றதுக்காக தனக்கு தெரிந்த நபர்களுக்கு, இப்ப மயிலாடுதுறையில ஒருத்தர் இருக்காரு அப்படின்னா அவர்களுக்கு தெரிந்த நபர்களுக்கு தபால் மூலமா அந்த கொஸ்டின் பேப்பரை அனுப்பி அவங்களுடைய சம்பந்தப்பட்ட பணம் கொடுத்திருக்கக்கூடிய நபருக்கு அந்த கொஸ்டின் பேப்பர் போய் சேர்ந்திருக்குது.
இப்படி போட்ட ஒரு சூழலானது மிகப்பெரிய அளவு பணமும் இந்த கூட்டுறவு சங்கத்திலும் வந்து பாத்தீங்கன்னா பரிமாற்றப்பட்டிருக்குது அப்படின்ற ஒரு தகவலானது கிடைச்சிருக்குது. இந்த அதாவது பணம் கொடுத்து வேலைக்கு செல்லக்கூடிய நபர்கள் கூட்டுறவு சங்கத்திற்கு என்ன வேலைக்கு போவாங்க அப்படின்னா, கூட்டுறவு வங்கிகள்ல குறிப்பா விவசாயிகளுக்கு கடன் கொடுக்கக்கூடிய அந்த வேலையை செய்யக்கூடிய இடத்திற்கு செல்லக்கூடிய நபர்கள் பணம் கொடுத்து வேலைக்கு போய் சேரலாம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா பணம் கொடுத்து வேலைக்கு சேரக்கூடிய நபர்கள் அந்த பணத்தை எடுக்கும் விதமா விவசாயிகள்கிட்ட ஒருவேளை அவங்க பணியமர்த்தப்பட்டாங்க அப்படின்னா, தவறுதலா இந்த ஒரு வார்த்தை தவறானதாக இருந்தாலும் நான் சொல்றேன், அவங்க வந்து அந்த ஒரு லஞ்ச பணத்தை மீட்கிறதுக்காக விவசாயிகள்கிட்ட மறுபடியும் லஞ்சம் வாங்குவாங்க. கூட்டுறவு சங்க துறையே வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவு லஞ்ச லாவண்யம் இருக்கக்கூடிய ஒரு இடமா மாறுறதுக்கான ஒரு சூழலும் நடந்திருப்பதற்கான வாய்ப்புகளானது இருக்கு. இந்த சூழல்ல அதாவது லஞ்சம் எதுவும் கொடுக்காம இருக்கக்கூடிய அவர்களுடைய ஒட்டுமொத்த குரலா இருக்கக்கூடியது அரசு வேலைன்றது பல பேரினுடைய கனவு. எப்படியாவது ஒரு அரசு வேலைக்கு போயிட மாட்டோமா அப்படின்னு பல பேரினுடைய ஏக்கமாவும் இருக்கும். அதற்காக உண்மையா படிச்சு உண்மையா எக்ஸாம் எழுதிருக்கக்கூடிய நபர்கள் மிகப்பெரிய அளவு அச்சத்தினை உணர்ந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்க பல்வேறு விதமான புகார்களை கொடுத்திருக்காங்க. புகார் மீதான ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். குறிப்பா இந்த மாதிரி லஞ்சம் பெற்று வேலை கொடுக்கலாம் நினைக்கக்கூடிய தவறான அதிகாரிகளை அடையாளம் காட்டப்பட வேண்டும் அப்படின்றதும் அந்த நேர்மையான முறையில தேர்வு எழுதியிருக்கக்கூடிய அவர்களினுடைய ஒட்டுமொத்த குரலா இருக்கு. இந்த விவகாரத்தை பத்தி வீடியோ பார்த்துட்டு கூடிய நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பா இந்த மாதிரி பொலிட்டிக்கல் சார்ந்த வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.